ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு வீடியோ தாங்க. அப்படி என்னடான்னு பாருங்கள். அப்படியே ஒரு மரம், எவ்வளோ பெரிய மரம், அதில் ஃபுல்லாக பூ பூத்து அப்படியே குலுங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு பூ. அதுக்கு பக்கத்தில் உள்ள மரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ஒன்று அங்கே ஒன்று. ஆனால் இந்த மரத்தில் உள்ள பூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு, ஆனால் வந்து அதில் லைட்டாக பிங்க் கலரில் அந்த மாதிரி கலந்த மாதிரி இது பண்ணியிருக்கு. பூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த உள் பக்கம் மட்டும் அந்த மாதிரி கலரில் இருக்குது. ஃபுல் மரமே அவ்வளோ பூ, ஒவ்வொரு வாதலையுமே அந்த இதுவே தெரியாத அளவுக்கு இருக்குது. உச்சி வரைக்குமே நல்லா பூத்து இருந்துச்சு. இந்த மரம் தான் அப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் உள்ளதும் பாருங்கள், அது அதை விட அப்படியே வந்து பிங்க் கலர். இப்போ தான் அதில் வந்து பூ அங்கே ஒன்று அங்கே ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. இது இன்னும் ரெண்டு நாளில் பார்த்தோம்னா ஃபுல்லாக பூவாயிரும். எவ்வளோ பூ இதுலேருந்து கொட்டியிருக்கு பாருங்கள் நேற்று உள்ளதுலையே. இதுக்கு அந்த பக்கம் பாருங்கள், அந்த இதில் கிரவுண்டுக்கிட்ட பாருங்கள் எவ்வளோ பூ வரும். அதை ஜூம் பண்ணி கொண்டு போனால் உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஒரு மரத்தில் நேற்று பூத்திருந்த பூ இன்னைக்கு ஃபுல்லாக அப்படியே கீழே கொட்டி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்த வரையிலையும் வரிசையாக லைனாக எவ்வளோ பூ பாருங்கள் அந்த மரத்துலையும். இந்த பூ வந்து இப்போ லெக் சைடு ஃபுல்லாகவே இந்த மரம் இருக்கிற இடத்துல பூராவே பூத்து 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 சூப்பராக இருக்குது. ஒரு மரம் பூக்க ஆரம்பிக்குதுன்னா ஒன்று ஒன்றா இருக்குது. ஒரு மரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூத்துருக்குது. அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காலையில் கண்ணு குளிர்ச்சி. நான் மட்டும்தான் வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தா எனக்கு பின்னாடி வரிசையாக உட்காந்து எல்லோரும் லைனில் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு பேர்லாம் அங்கே அந்த கொட்டி கிடக்கிற பூவுக்கு கீழே மரத்துக்கு கீழே உட்காந்தா எடுத்தாங்க. அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு பக்கட்டும் எப்படி கொட்டியிருக்குன்னு. இதில் வந்து எல்லா மரமுமே பிங்க்கு, அந்த ஒயிட்டில் சேர்ந்தது, மிக்ஸ் பண்ண கலரு, எல்லா கலர்லேயுமே உள்ளதுமே வந்து வரிசையாக இருக்கும். எல்லாம் பூத்துருந்துச்சு. ஆனால் இந்த மரம் நிறைய இருந்துச்சு. அந்த பிங்க் கலர் மரம் தான் வந்து அந்த பக்கமாக உள் பக்கமாக நிறைய பூத்துருந்துச்சு. யார் யாருக்கு இது மாதிரிலாம் காலையிலே பார்க்குறதுக்கு இப்படி பிடிக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக, அதுவும் நல்லா இதுவாக இருந்துச்சு. ஆனால் வாசம்லாம் எதுவுமே இல்லை. இல்லைன்னா வாசமான பூவாக இருந்தால் இவ்வளோ இதுக்கு வந்து பூத்துருக்கிறதுக்கு நல்லா வாசம் இருக்கும். இது ஒரு வாசமே தெரியவே இல்லை. அந்த பக்கத்துல இருந்து நடந்து திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறதுக்கு இதுவன்னா அங்கே அதுக்கு மேலே ஒரு மரம் கார்னர்கிட்ட எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல பிங்க்கு பூ. அது இன்னைக்கு வானமும் செவ்வானம் பூத்த மாதிரி இருக்கா, கொஞ்சம் அந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடி இருக்கனால வித்தியாசமாக இருக்குது. அப்படி இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி, நல்லா பூத்து.
அப்படியே காலையில் கண்ணுக்கு குளிர்ச்சியாக சரி பார்த்துட்டே போகலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோவாகவே நடந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் போத்து போயிடுதுன்னு சொல்லுவோம்ல, வலிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பார்க்கையிலையாவது கொஞ்சம் நல்லா ஜாலியாகவும் இருக்குது, கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்குதா பார்க்குறதுக்கு. சரி நான் பார்த்ததை நீங்களும் பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால தான் வந்து வீடியோவாக எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இந்த வாது எம்பிட்டு இருக்குது. என்ன இவ்வளோ பூ பூத்தா இருந்தாலும் ஒரு பூவை கூட பறித்து வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு வந்தோம்னா ஃபைனு, அங்கே இங்கே கேமரா இருக்கும். அதனால் பூவெல்லாம் பறிக்கக்கூடாது. கீழே இருக்கிற வேணால் எடுத்து ஆசைக்கு வேணால் நம்ம ஃபோட்டோ கிட்ட எடுக்கிறதுனா அது பண்ணிக்கலாம். இந்த மரத்தை பாருங்கள். இது வந்து எப்படின்னா மேல் நோக்கியே பூக்கிற ஒரு பூவாக இருக்கும். இது எப்போ பார்த்தாலும். எவ்வளோ பெரிய மரம், அதில் எப்படி ஃபுல்லாக வந்து இது லாஸ்ட் இயர் பூக்கையிலையுமே இந்த மரத்தை வந்து நான் ஃபோட்டோ எடுத்திருந்தேன். ஆனால் லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணையில் இந்த வருஷம் வந்து இந்த மரம் மட்டும் வந்து கம்மியாக தான் பூ பூத்துருந்துச்சு. ஒவ்வொரு அதில் அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா ரோஸ் மாதிரி ஒரு இதில்.
இன்றைக்கி காலையிலே வாக்கிங்க்கு வாக்கிங்கும் ஆச்சு, அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக பூவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மனசு நிறைவாக ஹாப்பியாக வந்தாச்சு.
சுற்றி பார்க்குறதுக்குன்னா அங்கேயும் இங்கேயும் போகலாம் வேணாம், நம்ம ஏரியாலே ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்துடலாம். எப்படி இருக்குது இன்னும் உள்ளேலாம் போக போக நல்லாயிருக்கும். பாதியோடய வந்தாச்சு இன்றைக்கி. இந்த பூவெல்லாம் மட்டும் பறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், அழகாக டெக்கரேஷனுக்கு அலங்காரமாக எடுத்து வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு உருளியை வச்சு அதில் பூவை போட்டு வச்சோம்னா அழகழகாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி கலர் கலராக உள்ளதா ஒரே கலராகவும் எடுத்து போட்டுக்கலாம், நல்லாத்தே இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி தான் போய்கிட்டு இருக்கு இங்கே நிலமை. அப்படியே பார்த்து ரசிக்கிறதோடு போயிடணும். செம.